ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக நான் போட்டிருந்த வீடியோவில் என்னோடய சேவிங்ஸ் வந்து எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, ஸோ சேமிக்கணுன்ற எண்ணம் வந்து எந்த இடத்துல லைஃப்பில் எனக்குள்ளே தோண ஆரம்பிச்சுது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து என்னோடய கோல்டு ஜுவல்லரி எல்லாம் காமிச்சு நான் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அந்த ஜுவல்லரி எல்லாம் என்னென்ன வெயிட் இருக்குது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னோடய கோல்டு கலெக்ஷன் வந்து கேட்டிருந்தாங்க ஒருத்தவங்க. ஸோ கோல்டு ஜுவல்லரி கலெக்ஷன் காட்டுற அளவுக்கு என்கிட்ட நிறைய கலெக்ஷன்லாம் கிடையாது. நான் என் வீடியோவில் யூஸ் பண்ணுற ஜுவல்லரிலாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தான் என்கிட்ட இருக்குது. ஸோ நான் என் வீடியோவில் யூஸ் பண்ணுற ஜுவல்லரியை வந்து நான் அப்பப்போ அது என்னென்ன வெயிட்டு அப்படின்ற விஷயங்களை வந்து அப்போவே அந்த வீடியோலேயே நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். அதே மாதிரி நான் அந்த வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த ஜுவல்ஸ் தான் வந்து என்னோடய ஜுவல்ஸு. ஸோ பெருசாக நான் நிறையா காட்டுற அளவுக்கு என்கிட்ட நிறையா ஜுவல்லரி கலெக்ஷன் இல்லை. நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணிகிட்ருக்கேன். எதிர்காலத்தில் வந்து நானும் என்னோடய ஜுவல்லரி கலெக்ஷன் சொல்லி வீடியோ போடுற அளவுக்கு ஒரு ஜுவல்ஸ் எல்லாம் சேவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு என்னோடய கோல்டு ஜுவல்லரி கலெக்ஷன் வீடியோ அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய வீடியோவாக கண்டிப்பாக என் லைஃப்பில் எதிர்காலத்தில் நான் போடுவேன் அப்படின்ற மாதிரி நான் நம்புகிறேன். ஸோ பார்க்கலாம். இப்போது நான் வீடியோவில் காட்டிகிட்ருக்கேன் இல்லைங்களா, இந்த செயின் மட்டும் இப்போ என்கிட்ட கிடையாது. இது வந்து பேங்க்கில் அடகுல இருக்குது. ஸோ இது வந்து நான் திருப்பி எடுத்ததுக்கப்புறம் இந்த செயினை பற்றின டீட்டெயில், இந்த செயினோட வெயிட்டு, இது எல்லாமே வந்து நான் தனியாக ஒரு வீடியோவாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இப்போ இந்த செயின் வந்து என்கிட்ட கிடையாது. இது வந்து நான் இதுக்கு முன்னாடி எடுத்து வச்சுருந்த வீடியோ தான். ஸோ அதை தான் வந்து நான் அந்த வீடியோவில் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அது அப்புறம் தனியாக பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல தான். ஸோ என் சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வீடியோஸ்க்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன். ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து சம்பாதிக்காமல் இருந்து பெருசாக நம்மளால் என்ன சேவ் பண்ணிட முடியும்? ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான், ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்மளால் முடிஞ்சதை பண்ணணும் அப்படின்ற ஒரு வைராக்கியத்துலேயும் எண்ணத்துலேயும் தான் நான் சேவிங்ஸ் பண்ணவே ஆரம்பித்தேன். சரி, என்ன தான் பண்ண முடியுது நம்மளால் பார்க்கலாம், பொறுமையாக இருந்து என்ன நம்மளால் சேவ் பண்ண முடியுது அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி தான் நான் என் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு கல்யாணம் ஆகி எட்டு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இந்த எட்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா எட்டு வருஷமும் நான் சேவ் பண்ணேனான்னு கேட்டால் கிடையாது. நான் சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணது வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான். ஸோ என் பையன்லாம் பிறந்து அவனுக்கு ஒரு ரெண்டரை மூணு வயசு இருக்கும் போது தான் சேவிங்ஸ் அப்படின்றதே வந்து நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் நான் எப்படிலாம் சேவ் பண்ணேன் அப்படின்ற விஷயங்களெல்லாம் முன்னாடியே நான் என்னோடய வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ நான் திரும்ப திரும்ப நான் அதையே சொல்ல விரும்பலை. ஸோ என்னோடய சேவிங்ஸ் வந்து சின்ன சின்னதாக தான் இருந்தது.
நான் வந்து இந்த நகைங்களை வந்து வெயிட் போட்டு காட்டும் போதே சொல்கிறேன், எது எது வந்து நான் என் வீட்டில் போட்டது, எனக்கு நாங்கள் வாங்கினது அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ எங்கள் வீட்டில் போட்டதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எதுவுமே என்கிட்ட இருக்காது. ஏன்னா நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ என்னோடய ரெண்டரை பவுன் தாலி செயின் வாங்கும் போதே என் வீட்டில் போட்ட முக்கால்வாசி நகைகளை நான் போட்டுட்டு தான் அந்த தாலி செயினே வாங்கிக்கிற மாதிரி இருந்தது. ஸோ நான் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ எல்லாத்தோட வெயிட்டையுமே நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், பார்க்கலாம். நான் வந்து என் ஜுவல்லரியெல்லாம் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் தான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் இதை ஆன்லைனில் தான் வாங்கினேன். இந்த பாக்ஸ் பற்றியுமே ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ நான் இந்த பாக்ஸை பற்றிலாம் தனியாக வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த பாக்ஸை நான் எவ்வளோ ரேட்க்கு வாங்கினேன், எங்கே வாங்கினேன் அப்படின்றதெல்லாம் சொல்கிறேன். ஸோ வீடியோ லிங்க்கெல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதெல்லாம் தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் இந்த வெயிட்டு ஸ்கேல் பற்றி கூட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ரொம்ப அழகாக சின்னதாக க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இதை பற்றின டீட்டெயிலையும் நான் தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன். அதில் இதை பற்றின எல்லா டீட்டெயிலையும் நான் சொல்கிறேன். அதோட லிங்க்கையும் அந்த வீடியோவில் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ இப்போ வந்து என்னோடய ஜுவல்லரியை வந்து வெயிட் போட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த ரிங்கு, இந்த ரிங்கு வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. ஸோ நான் இது தனியாக சேவ் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயுமே நிறையா டவுட் கேட்டிருந்தீங்க. உங்கள் ஹஸ்பண்ட் வீடியோ பார்க்க மாட்டாங்களா, புது ஜுவல்ஸை பார்த்ததுக்கப்புறம் அவங்க கேட்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரியெல்லாம். ஸோ அது எல்லாத்தையும் வந்து இதுக்கப்புறம் எனக்கு வாய்ப்பு கிடச்சிதுன்னா தனியாக நான் அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணேன் அப்படின்ற விஷயங்களெல்லாம் வந்து நான் தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இது வந்து நாங்கள் பிரணாவ் ஜுவல்லர்ஸில் வாங்கின ரிங்கு. இதுவுமே வந்து நான் கொஞ்சம் சண்டை போட்டு வற்புறுத்தி தான் என் ஹஸ்பண்ட் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அவங்க விருப்பப்பட்டு வாங்கி கொடுத்ததில்ல, நானாக வாங்கிக்கிட்டதுன்னு கூட சொல்லிக்கலாம். ஸோ இந்த ரிங் வந்து ஒன்றரை கிராம் ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் புதுசாக கடை திறந்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி நான் அடம் பண்ணி கூப்பிட்டு போய் வாங்கினது தான். பட் இந்த ரிங்கு வந்து ஒரு கிராமுக்கு டூ ஃபிஃப்டி வந்து மேக்கிங் சார்ஜ் போட்டு அந்த மாதிரி வாங்கின ரிங்கு தான் இது, கேஸ்டிங் மாடல் ரிங்கு. அடுத்து இந்த ரிங்கு எங்கள் வாழ்க்கையிலே வந்து எங்கள் லைஃப்லேயே முதல் முதல் சீட்டுன்னு சொல்லி நாங்கள் போட்டது வந்து இந்த ரிங்கு வாங்கினப்ப தான். ஸோ ஒரு சீட்டு போட்டு வாங்கின ரிங் இது. ஸோ பத்தாயிரம் ரூபாய்க்கு அப்போ ரெண்டு கிராம் வாங்கணும். ஸோ இப்போதைக்கு என்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மூணு ரிங்கு தான் இருக்குது. எங்கள் வீட்டில் போட்ட ரெண்டு ரிங்கெல்லாம் நான் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ எனக்கு இன்னமும் இந்த பாக்ஸ் ஃபுல்லாக ரிங் சேவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. ஸோ பார்க்கலாம். அடுத்து வந்து நான் கம்பல்லாம் வந்து இந்த பாக்ஸில் தான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் எடுக்கிறேன் பார்த்தீங்களா, இது வந்து என் பாப்பாக்காக காது குத்துறதுக்காக நாங்கள் வாங்கின கம்பல். ஸோ இதெல்லாம் வந்து நான் சேவ் பண்ணேன்னு சொன்னேன் இல்லைங்களா, உண்டியெல்லாம் சில்லற சில்லறையாக சேர்த்து வைப்பேன், காயினாக வாங்குவேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி காயினாக வாங்கி சேர்த்து வச்சுருந்ததெல்லாம் போட்டுட்டு மாற்றி வாங்கினது தான் வந்து இந்த கம்பல். ஸோ இந்த கம்பல் வந்து அரை மில்லி தான். ஆனால் இது வந்து பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினதில் செகண்டாக வாங்கினது. ஃபஸ்ட்டு வாங்கினது பார்த்திங்கன்னா அதோ அந்த பாக்ஸில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா ஒரு குட்டி கம்பல், அதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவளுக்காக வாங்கினோம். அந்த கம்பல் கூட நான் காயினாக வாங்கி சேவ் பண்ணி வச்சுருந்ததை எடுத்துகிட்டு போயிட்டு மாற்றி வாங்கினது தான். இந்த கம்பல் இருக்கும் போது ஏன் நாங்கள் அந்த குட்டி கம்பல் வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா, இதோட தண்டு வந்து ரொம்ப சின்னதாக வாங்கிட்டோம். ஸோ தெரியல. இப்போது காது குத்துறோம் அப்படின்னா தண்டு வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கிறது வந்து நல்லது. ஏன்னா நம்ம எண்ணெய்லாம் வைப்போம் இல்லைங்களா, காதில் புண்ணு இருக்கும் ஆறுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி குட்டி தண்டு இருக்கிற கம்பலில் வந்து நம்ம எண்ணெய் விட்டு கம்பலை லூஸ் பண்ணி விட முடியாது. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து சிரமமாக இருக்கும். ரெண்டாவது இதோட தண்டு வந்து ரொம்ப பெருசு. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு காது குத்தும் போது இவ்வளோ தண்டு பெரிய பெரிய தண்டாக இருக்கிற கம்பல் வந்து குழந்தைங்க காதில் நம்ம போடுறது வந்து அவ்வளோ சரியாக இருக்காது. ஸோ அதனால தான் வந்து ரெண்டாவது அந்த குட்டி கம்பல் வாங்கணும். ஸோ இப்போ இந்த கம்பலோட வெயிட்டும் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு கிராமுக்கு பத்து மில்லி கம்மியாக இருந்திருக்கும், ஒரு கிராம் தான். அடுத்து இந்த கம்பல் வந்து இந்த கம்பலுக்கும் தனியாக ஒரு ஸ்டோரி இருக்குது. ஸோ அதை பற்றி நான் தனியாகவே தனியாகவே ஒரு வீடியோவாக போடுறேன். இப்போதைக்கு வந்து இது வந்து என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்த கம்பல் தான். ஸோ இதோட வெயிட் வந்து ஒரு ரெண்டு கிராம் ரெண்டு ரெண்டே கால் கிராம் கிட்டே இருக்கும். ஸோ நான் வெயிட் போட்டு காட்டுறேன். இந்த கம்பல் வந்து வாங்கி இதெல்லாம் ஒரு நாலு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது மயில் கம்பல் தான், நடுவில் எனாமல் டிசைன் வச்சுருக்கோம். ஸோ பட்டன் போட்டிருக்கனால வெயிட் கொஞ்சம் கூட காட்டுது. ஆனால் இது வந்து ரெண்டு கிராம் ஒரு இரநூத்தி ஐம்பது மில்லி முந்நூறு மில்லிக்குள்ளே தான் இருக்கும். நான் கம்பலெல்லாம் வந்து இந்த பாக்ஸில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இன்னும் நான் போட்டுருக்க டெய்லி வேர் கம்பல், என்னோடய மேல் காது கம்பல், பாப்பா கம்பல், அதையெல்லாம் வந்து இதில் போ வெ வச்சிட்டோம் அப்படின்னா இந்த பாக்ஸ் ஃபுல்லாக இருக்கும். ஸோ முக்கால்வாசி வந்து இந்த குட்டி பாக்ஸ் வந்து குழந்தைங்களோட கம்பல் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் முக்கியமாக நான் இதை வாங்கினேன். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.